இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது காட் படத்தோட தளபதியோட அன்சீன் ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோ தான். தளபதி பார்க்குறதுக்கே இவ்வளோ அழகாக இருக்கார், ரொம்ப சின்ன பையன் கேரக்டரில் நடிக்கிறார் போல் அப்படின்றத நம்ம எல்லாருமே யோசிப்போம். அதே மாதிரி இன்றைக்கி ஒரு சின்ன வேனில் ஏறுறாரு தளபதி. இந்த சின்ன வேனில் ஏறது மட்டும் இல்லாமல் செல்ஃபியும் எடுப்பார். வெங்கட் பிரபு எடுக்கிற டைரக்ஷனில் தளபதி சின்ன பையன் கேரக்டரில் நடிச்சிட்டு இருக்கார். அதுக்காக தான் இந்த கெட்டப்பு. நிறைய பேர் நிறைய ட்ரோல்ஸ் பண்ணாலும் இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை எங்களுக்கு. ஏன்னா எங்கள் தளபதி பார்க்காத ஒரு ட்ரோலா அப்படின்ற மாதிரி சொல்லலாம். தளபதியை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பேர் எவ்வளோ விஷயங்கள் சொன்னாலும் அதை சிம்பிளாக, ரொம்ப சிம்பிளாக முடிச்சுட்டு போயிடுவார். நம்ம ரொம்ப பெரு பெருசாக ஆதங்கம் படுற விஷயமா இருந்தாலும் சரி, அதை சிம்பிளாக முடிச்சுடுவார். இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த சிம்பிளான விஷயம் என்னன்றதை பாருங்கள். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தளபதியோட இப்போ ரீசெண்டாக நடந்த ரெண்டு இஷ்யூஸை பற்றி பேச போகிறோம். என்னென்ன ரெண்டு இஷ்யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று விஜயகாந்த் சாரோட டெத்து இதுக்கு போனதப்ப ஒரு சில பேர் வந்து செப்பல்லாம் விட்டு எறிஞ்சாங்க. அது தளபதி ரசிகர்கள் பார்க்கும்போது செம கோவப்பட்டோம். என்ன எந்த மாதிரி கோவப்பட்டோன்னா, வீசினவன் எவனாக இருந்தாலும் கையில் மாட்டினானா அவன் கைமா அப்படின்ற மாதிரி. பட் அவன் வந்து கிடைக்கல, கிடைக்கவும் மாட்டான். ஸோ அவன் இவ்வளோ பெரிய கூட்டத்தில் தளபதி பார்க்க வந்தவங்கள கண்டிப்பாக அவங்கள பார்க்க முடியாது. இருந்தாலும் தளபதியோட ரசிகர்களோட ஒரு மிகப்பெரிய ஆதங்கம், எவன்டா என் தள தளபதி மேலே செருப்பை வீசினவன். ஆனால் தளபதி இது எதுவுமே கண்டுக்காமல் நம்ம இங்கே வந்திருக்கோம், அவங்க வந்து எதனால் வீசினாங்க அப்படின்றது எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு அவர் செத்த ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே நலத்திட்ட உதவிகள் பண்ண ஆரம்பித்தார். ஸோ அந்த நலத்திட்ட உதவிகளும் மாபெரும் வெற்றி பெற்றது. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களுக்கு எந்த அளவுக்கு போய் சேர்க்கணுமோ அந்த அளவுக்கு தளபதி போய் கொடுத்தாரு அப்படின்றத சொல்லலாம். என்னென்னா, அவர் தேடி வர்றவங்கள அவர் ஆதரிக்கிறதா இருந்தாலும் சரி, செல்ஃபி எடுக்கிறவங்கள செல்ஃபி எடுக்க விட்டாலும் சரி, அவரோட புக திரை புகைப்படம் திரைப்படத்துக்கு தேவையானதுன்ற தெரிஞ்சும் கூட அவர் வந்து தன்னோட முகத்தை காட்டுறதா இருந்தாலும் சரி, ஆயிரம் தான் இருந்தாலும் ஆக்சுவலாக இந்த முகம் இருக்க போகிறதில்ல அப்படின்ற ஒரு ரீசனுக்காக தான் தளபதி இப்போ வெளியே வந்துட்டு இருக்கார். ஏன்னா தளபதியோட இப் இந்த முகம் வந்து திரையரங்கில் நம்ம பார்க்க முடியாது. அந்த முகம் கிட்டத்தட்ட ஜெமினி கணேசன் ரொம்ப சின்ன பையன் ஏஜில் காட்டியிருக்காங்க. ரொம்ப பெரிய டெக்னீஷியனை வச்சு பண்ணியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருந்தால், அதாவது நம்ம எவ்வளோ பொறுமையாக இருக்கணுன்றதை தளபதியை பார்த்து கற்றுக்கணும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய அச்சீவ்மெண்ட் இதுலையாச்சும் நடக்கட்டும். தளபதி ரசிகர்கள் உங்களிடம் கேட்டுக்கிறேன், மறக்காமல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. அதுவிடும் உங்களுடன் விடைபெறுவது thalapathy விஜய் சிசிடிவி.